தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை, மின்சார கட்டண உயர்வு, இதையெல்லாம் திரும்ப பெற கோரி ஒரு கட்சி ஆர்ப்பாட்டம் செய்து செய்வது நாம் தமிழர் கட்சி. இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்ய வேண்டிய கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஏன்னா அவங்கள்ட்ட கட்சி யார்கிட்ட அவங்களே தெரியல. சசிகலாட்ட கட்சி இருக்குதா, எடப்பாடி கட்சி இருக்குதா, ஓபிஎஸ் கட்சி இருக்கிறதா, இல்ல டிடிவி தினகரனிடம் கட்சி இருக்குதான்னு தெரியல. கரகாட்டக்காரன் படத்துல இந்த காரை யார் வச்சிருக்காம்மா, அந்த கதையா இந்த கட்சியை இப்ப யார் வச்சிருக்கானே தெரியல. மக்களுக்கு எதிர்கட்சினா மக்களுக்கு பிரச்சனைனா முன்ன நிக்கணும், எதிர்கட்சி நிக்கணும். இங்க யார் நிக்கிறா? நாம் தமிழர் கட்சி நிக்க. என்ன அர்த்தம்? நாம் தமிழர் கட்சி தான் தமிழ்நாட்டின் எதிர்கட்சின்னு அர்த்தம். கடன் செல்ற கடன் செல்லக்கூடிய மக்களுக்கும் தூரமா கடையில வியாபாரம் பார்த்துட்டு பார்த்துட்டு இருக்க வியாபாரிகளுக்கும் சேர்த்தா நாங்க பேசுறோம். நிக்கிற எங்களுக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்ல, நிக்கிற எங்களுக்கு மின்சார ஒரு கட்டண பிரச்சனை இல்ல இல்ல எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு. எல்லாருடைய பிரச்சனையும் எங்கள் பிரச்சனை நினைச்சு நாங்க பேசுறோம். கடந்த ஐம்பது ஆண்டுகள்ல இந்த கட்சிகள், இந்த ஆட்சிகள் தொடர்ந்து ஆண்டிருக்கு. ஐம்பது வருஷமா திமுக, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பேரறிஞர் அண்ணா அவர் ஆட்சிக்கு பின்னர் அறுபத்தி ஒன்பதில் ஐயா கருணாநிதி அறிஞர் அண்ணா அவர்கள் அழைத்தார், தம்பியே வா, தலைமையேற்கே வா என அழைத்தவர் அறிஞர் அண்ணா. யார் அழைத்தாரு? ஐயா நாவலர் நெடுஞ்செழியன் அழைத்தாரு. அண்ணன் சீமான் அடிக்கடி சொல்லுவாரு, கரையான் புற்று கட்ட கருணாக உள்ளே புகுந்ததுன்னு. அது மாதிரி பேரறிஞர் அண்ணா அழைத்தது நாவலர் நெடுஞ்செழியனை. அந்த கரையான் புற்று கட்டி கருணாக உள்ளிணைஞ்சது மாதிரி திமுகக்குள்ள கட்சி, கொடி, இயக்கம், கொள்கை, கோட்பாடு எல்லாத்தையும் அபகரித்தது ஐயா கருணாநிதி. அறுபத்தி ஒன்பது இருந்து இன்று வரை தமிழ்நாட்டில் சாதி பிரச்சனை, மத பிரச்சனை, சாராய பிரச்சனை, மாணவர் போராட்டம், இளைஞர்கள் போராட்டம், ஆசிரியர் பெருமக்கள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம், எல்லாவற்றுக்கும் போராட்டம். ஓடாத மானும் போராடாத இனமும் வரலாற்றில் வாழ்ந்ததாக இல்லை என்கிறார் எங்கள் ராத்தன் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஆனா ஐம்பது வருஷமா தமிழ்நாட்டு மக்கள் போராடிட்டே இருப்பான். எதுக்காண்டி? அஞ்சு வருஷம் அதிமுக, அஞ்சு வருஷம் திமுக, அஞ்சு வருஷம் கருணாநிதி, அஞ்சு வருஷம் ஜெயலலிதா, அஞ்சு வருஷம் ஆத்தாளுக்கு, அஞ்சு வருஷம் தாத்தனுக்கு, மாறி மாறி ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துட்டு மக்கள் போராடுறான். இலவசமா வேட்டி தருவாங்களா? இலவசமா சேலை தருவாங்களா? இலவசமா பருப்பு போடுவானா? இலவசமா சீடி தருவானா? இலவசம். மக்களுக்கு எது தேவை? அனைத்து மக்களுக்குமான தேவை கல்வி, மருத்துவம், அனைவருக்குமான தரமான தூய் தூய்மையான குடிநீர். இதுதான் மக்களுக்கான தேவை.
ஆனா இதை செஞ்சு தரல. ஐம்பது வருஷமா ஆட்சி செஞ்சு அனைத்து மக்களுமான கல்வி கிடைக்கல. ஏழைக்கு ஒரு கல்வி, பணக்காரனுக்கு ஒரு கல்வி. நான் இன்னைக்கு நடுத்தர மக்கள் ஒரு நாளைக்கு எழுநூறு ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய சாதாரண கூலி ஆளு, நான் படிக்கணும்னா ஒரு அரசு பள்ளிக்கூடத்திலேயோ என்னால முடிஞ்ச தொகையை குடிச்ச ஒரு சின்ன தனியார் பள்ளிக்கூடத்திலேயோ படிக்க முடியுது. ஆனா பெரிய பணக்காரன் ஒரு சிபிஎஸ்சி ஒரு என்எஸ்சிங்கிற ஒரு பெரிய பாடத்திட்டத்துல படிக்கிறான். அவனுக்கு ஏத்தால் போல ஒரு நீட் தேர்வு வைக்கப்படுது. அந்த பாடத்திட்டத்துல படிச்சவன் தான் நீட் தேர்வுல வெல்ல முடியுது. அப்ப காரணம் என்ன? அனைவருக்குமான சமமான தரமான கல்வி இல்ல. இந்த கல்வியில காரணம் என்ன? இந்த கல்வியில தரம் இல்ல. ஏன் தரம் இல்ல? தரம் கட்ட இடத்தில் ஆட்சி அதிகாரம் இருப்பதா கல்வியே தரம் இல்ல. அனைவருக்குமான மருத்துவம் ஏன் கொடுக்கணும்? ரஷ்யாங்கிற ஒரு நாடு, சீனாங்கிற ஒரு நாடு, ஜப்பான்ங்கிற ஒரு நாடு, அந்த நாட்டு மக்களிடத்தில் அவர்கள் வருமானத்தில் கொஞ்சம் வரி எடுத்துக்கிறது. நம்ம நாடு எடுக்குது இல்லையா? அது மாதிரி நம்ம நாடு எப்படி எடுக்குது? உழைப்பதற்கான வரி, விற்பனை வரி, வாட் டாக்ஸ், ஜிஎஸ்டி டாக்ஸ், பல டாக்ஸ், எல்லா டாக்ஸையும் போட்டு நம்மகிட்ட ஐம்பத்தி ஏழு விழுக்காடு ஐம்பத்தி ஏழு விழுக்காடு வரியை நம்மிடத்தில் வாங்கி கொண்டு நாற்பத்தி மூணு விழுக்காட்டில் உங்களுக்கு நாங்கள் சேவை செய்வோம் என இந்த அரசு, மாநில அரசு திமுக அதிமுக மட்டுமல்ல, காங்கிரஸ் பாஜக என மத்திய அரசு சேர்ந்து தமிழ் மக்கள் தமிழ் மக்களை மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் வஞ்சிக்கிறது. ஆனால் அந்த நாடுகள் எல்லாம் வருமானத்திலிருந்து வரி எடுக்கிறான். வரி எடுத்து மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவை இருக்கக்கூடிய கல்வி, மருத்துவம், குடிநீர் இதை சரியாக சமமாக அனைத்து மக்களுக்கும் அந்த மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய வரி மூலமாக குறைந்த பணத்தில் கொடுக்கிறான். அந்த நாடுகள் எல்லாம் கல்வி இலவசமாக கிடைக்கப்படுது. இந்த நாட்டில் இந்தியாவில ஒரு மருத்துவராக சிரமப்படுற ஒரு இளைஞன் ஆனால் ரஷ்யாவுக்கு சென்று ஒரு மருத்துவராக முடிகிறது. காரணம் என்ன? அந்த நாட்டில் தரமான மருத்துவத்திற்கான படிப்பை தருகிறான். அதனால இளைஞர்கள் அந்த நாட்டுக்கு செல்றான். அப்பேற்பட்ட சூழல் இந்த நாட்டில் இருக்கிறது. அப்ப மருத்துவம் எல்லாம் என்னவா இருக்கணும்? அனைத்து மக்களுக்கும் சமமா தரமா இருக்கணும். ஆனா இங்க இருக்கப்பதான் இல்லை. ஐயா கருணாநிதி அவர்கள் உடல்நலம் தெரியவில்லை. உடல்நலம் சரியில்லை என்றால் ஐயா ராமச்சந்திரா மருத்துவமனை, இல்லை என்றால் காவேரி மருத்துவமனை. அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு உடல்நலம் தெரியவில்லை, படுத்த படுக்கையாகிவிட்டார் எழுபத்தைந்து நாட்கள். அம்மையார் எப்படி இறந்தார், ஏன் இறந்தார் என அதிமுக கட்சிக்காரருக்கே தெரியாது. அப்படிப்பட்ட ஐயா அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு மருத்துவமனை, அப்போலோ மருத்துவமனை. அப்போ இந்த நாட்டில் ஆட்சி அதிகாரம் இருந்தால், பணம் இருந்தால், அதிகார பதவி சுகபோகம் இருந்தால் தனக்கு தேவையான தரமான மருத்துவத்தை தரமான மருத்துவத்தை தனியார் பெறும் நடத்தக்கூடிய தனிப்பெரும் முதலாளிகள் நடத்தக்கூடிய மருத்துவமனையில் படுத்திருந்து வைத்தியம் பார்த்து உயிர் பிழைத்துக் கொள்ள முடியும் என்கிற திராணியை இந்த ஆட்சி அதிகாரிகள் அவர்கள் தக்க வைத்துக் கொண்டார்கள். சாமானிய மக்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு தரமான மருத்துவம் உனக்கும் எனக்கும் கிடைக்குமா அந்த நாட்டில்? ஏன் இல்ல?
என்ன காரணம்? ஒன்றே ஒன்றுதான், தரங்கட்ட விடத்தில் ஆட்சி அதிகாரம் மறுபடியும் மறுபடியும் ஐம்பது ஆண்டுகளா கொடுக்கப்பட்டது. அதனால் உனக்கான தரமான மருத்துவம் கூட இந்த நாட்டில் கொடுக்கப்படவில்லை. இந்த ஐம்பது ஆண்டுல இந்த ஐம்பதே ஆண்டுகளில் பல நாடுகள் முன்னேறி இருக்கு. கடந்த ஐம்பது வருஷத்துல ஜப்பான்ங்கிற ஒரு தேசம், அமெரிக்க நாடு ஹிரோஷிமா நாகசாகிங்கிற பெரும் குண்டுகளை போட்டு அந்த நாடை சிதைத்து விடணும் என திட்டம் போட்டு சிதைத்தது ஐம்பது ஆண்டுகள் முன்பாக. அதற்கு பின்பாக இன்றைக்கு நாற்பது ஆண்டுகள் இந்த மண்ணை ஆண்ட ஒரு ஆட்சியாளர் இன்றைக்கு தலை சிறந்த நாடுகள் பட்டியலில் ஜப்பான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறது. காரணம் என்ன? இந்த நாட்டை சரியான தலைவர் ஆள்றான், சரியா இருக்குது. இங்கேயும் ஒரு தலைவர் ஆண்டாரு, எங்க தாத்தன் பெருந்தலைவர் காமராஜர் இதோ பின்னால் இருக்கிறார். அவர் ஆண்ட பொழுது ஒன்பது ஆண்டுகள் இந்த மண்ணை ஆளுகிற பொழுது ஒன்பது அணைகள், தொழிற்சாலைகள், பள்ளிக்கூடங்கள், பதினாறாயிரம் பள்ளிக்கூடங்கள் என பல பள்ளிகளை கட்டி எம்மை தாத்தன் பெருந்தலைவர் காமராஜர் படிக்க வைத்தார். இந்த திராவிட கட்சிகள், தேசிய கட்சிகள் தெருக்கு கடமையும் துணிச்சலும் நம்ம இடத்துல என்னவா இருக்கு? ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு தேர்தல், அந்த தேர்தல் வலிமையான வாக்கு, நம்மகிட்ட அந்த வலிமையான வாக்கு இருக்கு. அந்த வாக்கை வைத்து சரியானவனை தேர்ந்தெடுக்கணும். பைத்தியக்காரத்தனமா நோட்டா கோடு தெரியப்படாது. நோட்டாங்கிற ஒரு அமைப்பை கொண்டு வந்து முட்டாள்தனம். அந்த நோட்டா கோடு என்ன போகுது? நல்ல சமைச்சு ஒரு சாப்பாடு குப்பையை தூக்கி போடுறதும் இந்த நோட்டாக்கு போடுறதும் ஒண்ணுதான். அப்படி ஒரு அமைப்புல இந்த நாட்டில் தேர்தல் முறை இருக்குது. அரவக்குறிச்சிங்கிற ஒரு சட்டமன்ற தொகுதியில தேர்தல் வைக்கிறாங்க, இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தல்ல தேர்தல் வச்சு போன காலகட்டத்தில் மக்கள் எல்லா கட்சிக்காரரும் பிரச்சாரம் பண்ண தொடங்கிட்டான், எல்லா கட்சியும் போட்டி போட தொடங்கிருச்சு. திடீர்னு தேர்தல் ஆணையம் தேர்தல் ரத்து செய்யுது. காரணம் என்னன்னா, தேர்தல் ஆணையம் சொல்லுது அளவுக்கு அதிகமா பணம் கொடுத்துட்டாங்க. எப்படி அளவுக்கு அதிகமா பணம் கொடுத்துட்டாங்க, எனவே தேர்தல் ரத்து செய்யப்படுகிறது. அப்ப பணம் கொடுப்பதை இந்த தேர்தல் ஆணையமும் இந்த அரசும் விரும்புகிறதா? அது என்ன அளவுக்கு அதிகமா? விஷம்னு செத்துருவோம் ராஜா, அளவா அது அளவா குடிச்சாலும் சரிதான், அளவு இல்லாம குடிச்சாலும் விஷம் சாவத்தான் போறோம். அது மாதிரி இந்த மக்களிடத்தில் வாக்குக்கு பணத்தை கொடுப்பது, உங்கள் மதிப்புமிக்க உரிமைகளை சில ரொட்டி துண்டில் விற்பது என்பது அவமானகரமானது என்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர். உங்கள் பொன்னான வாக்குகளை எவனாவது தங்கத்தை எவனாவது தவிட்டுக்கு வாங்குவானா என சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. அந்த அண்ணாவுடைய வழி வழிவந்த பிள்ளைகள், அந்த அண்ணாவுடைய வாரிசுகள் இந்த திராவிட கட்சி, தேசிய கட்சி, ஐயா கருணாநிதி, ஐயா ஸ்டாலின் தொடர்ந்து ஐம்பது வருஷமா மக்களிடத்தில் வாக்குக்கு பணத்தை கொடுத்து வாக்கை பெறுவது இதுதான் இந்த மண்ணில் நடக்குது. வாக்குக்கு பணத்தை கொடுப்பது ஒரு முட்டாள்தனமா தெரியவில்லையா? அது வாக்குக்கு பணம் வாங்குவான், வாக்குக்கு பணத்தை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துபவன் பாவி, அந்த பணத்தை கொடுப்பவன் தேச துரோகி என்கிறார் எங்கள் தாத்தன் முத்துராமலிங்க தேவர். அவர் பணத்தை போட்டுட்டு அவர் சாதியின் குறியீடா வச்சுக்கிட்டு பல கூட்டங்கள் இதே மண்ணில இதே திருநெல்வேலி மாவட்டத்துல சாதி சாதி பேரை சொல்லி மக்களிடத்தில் வாக்குக்கு பணத்தை கொடுக்குது. அப்ப என்ன அர்த்தம்? தாத்தனை மதிக்கிறது இல்ல, தாத்தனை நேசிக்கிறது இல்ல, பெருமைக்கு சாதி கடையமா வச்சுக்கிறது.
இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களையும் ஒரு சாதி வட்டத்துக்குள்ள அடைச்சிக்கிறது. ஐயா காமராஜர் ஒரு சாதி வட்டத்துக்குள்ள, ஐயா முத்துராமலிங்க தேவர் ஒரு சாதி வட்டத்துக்குள்ள, அம்பேத்கர் ஒரு சாதி வட்டத்துக்குள்ள, அயோக்கியர் பண்டிதர் ஒரு சாதி வட்டத்துக்குள்ள, இப்படி ஒவ்வொரு தலைவர்களையும் ஒரு சாதி வட்டத்துக்குள்ள அடைத்து திட்டமிட்டு இவர்களை எல்லாம் இவர்கள் செய்த அத்தனை நன்மைகளையும் மக்கள் கொண்டு சேர்க்காமல் இவர்களை சாதி வட்டத்துக்கு அடைத்து ஒரு சாதி தலைவர்களாக அடையாளப்படுத்தி இந்த மண்ணை நாசமாக்கியது இந்த திமுக, இந்த அதிமுக. ஆமா, நம்ம உணர்றதில்லை. இவர்கள் எல்லாம் சாதி தலைவர்களா? சாதித்த தலைவர்கள் என்ற உன்னதமான உண்மை நாம என்னைக்கு உணர்றோமோ அன்னைக்குத்தான் நமக்கான விடுதலை, நமக்கான விடுதலை கிடைக்கும். சட்டம் ஒழுங்கு சரியில்லை, நாம் தமிழர் கட்சி போராடுது. ஏன் போராடணும் மற்ற கட்சிகள்ல? எத்தனை கட்சி இருக்கு நாட்டுல? இதே திருநெல்வேலி மாவட்டத்தில் எத்தனை கட்சி இருக்கு? இந்த பாரணி சுலோச்சனா முதலியார் பாலத்துல பாரு, எத்தனை சுவரொட்டிகள், தலைவர் பிறந்த நாளுக்கும் எத்தனை கூட்டங்கள், எத்தனை தலைவரோட போஸ்டர்கள். ஒரு தலைவர் நாட்டை சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கு போராடுறானா? இவங்களுக்கு மட்டும் எப்படி காசு வரும்னு தெரியல. ஃபார்ச்சுனர்காரன் இனோவா என்ன போது பாரு, இவ்வளவு கோடி எங்க வச்சிருக்கீங்க? நம்மள சொல்றாங்க, இவங்க யாருக்கிட்டே பெட்டி வாங்க. ஏன் அப்படி இருந்தா குடி. ஒரு கட்சி கூட்டம்னா கூட்டம் முன்னாடி நடக்கும், தலைவர்கள் முன்னாடி பேசிக்கிட்டு இருப்பான். பின்னாடி அதிமுக திமுக கூட்டத்துல பின்னாடி டாஸ்மாக் வந்து சாராயத்தை ஊத்தி குடிச்சுக்கிட்டு இருப்பான். இங்க பாரு, இந்த கடையில டீ வாங்கி குடிச்சுக்கிட்டு இருக்கோம். எங்க பொழப்பு அவ்வளவுதான். எங்க அண்ணன் பசும்பொன் பேச வந்திருக்காரு, டீ சாப்பிடுங்க, சாப்பிட்டு கிளம்புங்கன்றுவான். இதே திமுக பேச்சாளர் பாரு, ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்பான். எங்க அண்ணன் திமுக பேச்சாளர் இருக்காரு, திமுக பேச்சாளர் பிரசன்னா அறுபதாயிரம் ஒரு ஊருக்கு வரவே மாட்டாரு. இப்படி கேடுகட்ட சூழலில் இந்த நாட்டை குட்டிசுவராக்கியது, மண்ணாக்கியது இந்த திராவிட கட்சிகள், தேசிய கட்சிகள். ஏன் மக்கள் அதிமுக திமுக வாக்களிச்சிட்டு இருக்கான்? என்ன காரணம்? ஒரு காரணமும் கிடையாது. அரசியல் என்னன்னே தெரியல. எங்க டாக்டர் காமராஜர் சொல்கிறார், அரசியல் என்பது ஒட்டுமொத்த மக்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையா இருக்கணுங்க அரசியல். ஆனா இங்க அரசியல் அப்படி இருக்கா? இங்க அரசியல் ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு மக்களுக்கான அரசியல், மற்றொன்று அரசியல்வாதிகளுக்கான அரசியல். அப்படித்தான் அரசியல் நிலவப்பட்டிருக்கு. என்ன அரசியல் ஓடிட்டு இருக்கு? அப்துல் கலாம் சொன்னது போல மக்களுக்கான அரசியல், இன்னொன்று அரசியல்வாதிகளுக்கான அரசியல். ஆனா இங்க இரண்டாவது முறை இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கான அரசியல் தான் தொடர்ந்து ஐம்பது வருஷமா நடந்துட்டு இருக்கு. ஆனா எடுத்து சொல்றதுக்கு கட்சிகள் இயக்கிக்கு முன்வரதில்லை. திமுக ஆட்சி அறையில் ஏறியிலிருந்து இன்று வரை திமுக விமர்சிப்பது, அவர் செய்யக்கூடிய ஆட்சி நடக்கக்கூடிய தீமைகளை எடுத்து சொல்வது, மக்களுக்கு எடுத்து கூறுவது ஒரு கட்சி இந்த நாட்டில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் உளமாற செய்யுது. அதிமுக அமைதியாயிட்டான். பாஜக நேரத்துக்கு தேர்தலுக்கு மட்டும்தான் கூவ வருவான், தேர்தலுக்கு மட்டும் கூவிட்டு பாஜக ஓடிடுவான். காங்கிரஸ் அதுக்கு மேல அது செத்து போச்சு. காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சி செத்து போய் பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. எங்க தாத்தன் காமராஜர் எப்போது இருந்தாரோ அப்பொழுதே காங்கிரசும் இறந்து விட்டது. அவர் இருந்த தாபன காங்கிரஸ் அவருக்கே தெரியும், இந்திரா காந்தி காங்கிரஸில் வாரிசு அரசியல் வரப்போகிறது, இந்த நாட்டில் மிகப்பெரிய ஊழல் லஞ்சம் நிலவப் போகிறது, எனவே இந்த காங்கிரஸ் கட்சி நமக்கு வேண்டாம் என அப்படி செருப்பு மாதிரி எங்க தாத்தா கலட்டி விட்டுட்டு ஸ்தாபன காங்கிரசும் கட்சி ஆரம்பிச்சு.
இப்பேற்பட்ட புரட்சியெல்லாம் இந்த மண்ணில் தான் நடந்திருக்கிறது. ஆனால் மானத்தோடு வீரத்தோடு இருக்கக்கூடிய இந்த திருநெல்வேலி மண்ணில் நாம சாதி பெருமை பேசிக்கிட்டு மத பெருமை பேசிக்கிட்டு அரசியலை உற்று நோக்காம நமக்கு என்ன இரவு நேரங்கள்ல ரெண்டு பொருட்டா சாப்பிட்டோமா, ஒரு சரக்க போட்டோமா, நல்லா தூங்கி எஞ்சோமா, காலையில வேலைக்கு போனோமா, அறுநூறு சம்பளத்தை வாங்கினோமா, அப்படி பொண்டாட்டி நேரத்தை கொடுத்துட்டு இருநூறு சரக்கு அடிச்சோமா, ஒரு மானங்கட்ட பொழப்பா தெரியல. இந்த பொழப்பு பொழைச்சிட்டு மீசையை முறுக்கிறது, தொடப்ப கட்டதான் மீசை, ரெண்டு பக்கம் மீசை தொடப்ப கட்டமா வச்சுக்கிட்டு நான் சாதி பெருமை பேசுவேன். வெக்கமா இல்ல? பேசலாமா? நாம நமக்கான அடிப்படை தேவைகள் இந்த மண்ணில் கிடைக்கலையே, நாம சாதி பெருமை பேசுறோமே, மீசையை முறுக்கிறோமே. வீரம் எதுல இருக்கணும்? வீரம் வீரம் மீச மயில இருக்கக்கூடாது, உயிரா இருக்கணும். அதான் வீரம். இந்த நிக்கிற அந்த பிள்ளைகள், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் இந்த இடத்துல கூட்டம் போடுறாங்க, பேசுறோம். குறைவான காவல்துறைகள், எதிர்கட்சிகள், ஆளுங்கட்சி திமுகவோ எதிர்கட்சி அதிமுகவோ இந்த கட்சியை வந்து அஞ்சாமல் இந்த கட்சிகளை விமர்சிக்கிறோம். எங்களுக்கு பெரிய பின்புலம் கிடையாது, நாங்க அமைச்சருடைய பிள்ளைகள் கிடையாது, பெரிய மன்னனுடைய வாரிசுகள் கிடையாது, நாங்க சாதாரண பிள்ளைகள், எளிய பிள்ளைகள். நாங்க ஏன் பேசுறோம்? இந்த மண்ணை மக்களை உயிருக்கு உயிருக்கு நேராக நேசிக்கிறோம் நாங்க. எனக்கெல்லாம் வயசு என்ன? இருபத்தெட்டு வயசு. இருபத்தெட்டு வயசுல பொண்ணை பார்த்து காதலிச்சுட்டு நான் நல்லா இருந்துட்டு போயிருக்கலாம். ஏன் பொண்ணை காதலிக்கிறதை விட இந்த மண்ணை மக்களை காதலிக்க தொடங்கிட்ட நாம் தமிழர் பிள்ளைகள் நாங்க.